அடுத்த மாடு
தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி Madurai பாலமேட்டில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதன் நேரடி காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
மாடு அவுத்துவிடப்படுகிறது. முன்னாள் மடத்து கமிட்டி கார்த்திகராசன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலை அவனியாபுரம் ஜி எம் பாப்மணி மாடு சிவா உறவுகள். இந்த மாடுக்கு சைக்கிள், துணை முதல்வர் சைக்கிள். அவனியாபுரம் ஜி எம் பாப்மணி மாடுப்பா. நெல்சன் அண்டா பாப்பி தலைவாணி விவி நேஷனல் சேர் ஒன்று. ரோசா குழுங்குது. சிறப்பான மாடு சைக்கிள் வாங்கிக்க அண்ணாச்சி, அண்ணாச்சி சூப்பர் அண்ணாச்சி, வா அண்ணாச்சி சைக்கிள் வாங்கிக்க,
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் சைக்கிள் இந்த வீரருக்கு.
சைக்கிள் வாங்கிக்க. அடுத்தபடியாக மாநில பொதுச்செயலாளர் பேராசிரியர் நீனிவாசன் சார்பாக சாத்தான்குடி மாவீரன் வசந்த மாடுப்பா. சாத்தான்குடி மாவீரர் பி எம் அஜன் பிரஸ் மாடு சைக்கிள், துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள். பாப்பி தலகாணி விவி நேஷனல் சேர் ஒன்று, நெல்சன் அண்டா ஒன்று, விவி நேஷனல் சேருப்பா. ஒரு அப்படி தம்பி, ஒரு அப்படி. ஆகா அது தூக்கி போடுற பாரு. ஆகா சிறப்பு, விட்டுறாத சூப்பர். மாடு வெட்டி சைக்கிள் வாங்கிக்க. அண்ணன் உதயநிதி வழங்கும் சைக்கிள்,
பிரபு ஆ
துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள். வருகின்ற மாட்டுக்கு வருகின்ற மாடு கோணப்பட்டி கருப்புசுவாமி கோவில் மாடு, கோவில் மாடு. வருகின்ற மாடு பாலமேடு கோணப்பட்டி கரிசாமி கோவில் மாடு.
துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள்,
இந்த மாட்டுக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு, நிப்பான் சேரு, பாப்பி தலானி.
சைக்கிள்.
புடிச்சுக்கோ, ஒரு ஆள் புடுறா வீரன். ஆகா சிறப்புடா மாடு, புடி மாடு. வாங்கிக்க. நம்பர் நாற்பது. வா சார் வாங்கிக்க, தாங்க வாங்கிக்க, தாங்க வாங்கிக்க. அடுத்தபடியா வருகின்ற காலைக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு மாட்டுக்குப்பா. போன மாடு வெண்ணிமுத்து ஐயனார் கோயில் காலை. இந்த மாடு தங்க காசு வாங்கிக்க. துணை முதலமைச்சர் தங்க காசு.
மாண்புமிகு சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வருகின்ற காலை விருதுநகர் மாவட்டம் நெல்லிக்குளம் கந்தசாமி மாடு. இந்த மாட்டிற்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்ககாசு ஒன்று, பாப்பி தலனி ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, காவேரி DMK வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, நெல்சன் அண்டா ஒன்று, விவி நேஷனல் கிஃப்ட் பேக் ஒன்று.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
இந்த மாட்டுக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு.
இப்ப மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு வாங்கிட்டு போப்பா.
வருகின்ற காலை பாலமேடு வடக்கு தெரு பேரூராட்சி மன்ற துணை சேர்மன். இந்த மாட்டிற்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள். வருகின்ற மாடு பாலமேடு வடக்கு தெரு துணை சேர்மன் ராமராசு மாடு. இந்த மாட்டிற்கு துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள். துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
மாடை பிடிப்பா. வருகின்ற மாட்டுக்கு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
புடிச்சுக்க, ஒரு வீரம் பிடிச்சு பாரு, ஒரு வீரம் பிடிச்சு பாரு.
மாடு ரிட்டர்ன் வருது, பாத்துக்க. மாடு ரிட்டர்ன் வருது.
ஆகா சூப்பர் மாடு வெற்றி சைக்கிள் வாங்கிக்க தம்பி, சைக்கிள் வாங்கிட்டு போ வா.
துணை துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள் வாங்கிக்கோ.
துணை முதலமைச்சர் சைக்கிள் அனுப்ப சைக்கிள் அனுப்பு பாப்பா.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள் வாங்கிக்கப்பா.
அடுத்தபடி வருகின்ற காலை பாலமேடு வடக்கு வாசல் செல்லத்தம்மன் கோவில் காலை. இந்த காளைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் தங்க நாணயம்.
துணை முதல்
வருகின்ற காலை பாலமேடு வடக்கு வாசல் செல்லத்தம்மன் கோவில் காலை. இந்த மாட்டிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் தங்க நாணயம். புடிச்சு பாரு. வருகின்ற காளைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதியார் வழங்கும் தங்க நாணயம். விவி நேஷனல் சேரு பாப்பி தலகாணி நெல்சன் அண்டா ஒன்று.
மாட மாட அவருப்பா, மாட அவரு
புடிச்சுக்கோ. ஆளா ஆளா தம்பி, தொட்டு போக கூடாது, கட்டி போன. அதான் வீரன் கலக்கு தம்பி.
வாங்கிக்க. மாட்டுக்காரு மாண்பு முதலமைச்சர் தலை தங்க காசு வாங்கிக்க.
மாடு வெற்றி, மாடு வெற்றி வாங்கிட்டு போ, பரிசு வாங்கிட்டு போ, மாடு வெற்றி வாங்கிட்டு போ, தங்க தங்க வாங்கிட்டு போ.
மாண்பு முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்கோ.
வருகின்ற காலை Madurai மாவட்டம் கார் நினைவாக திருப்பாலை தினேஷ் மாடு.
மாண்பு முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்கோ.
வருகின்ற மாடு திருப்பாலை தினேஷ் மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
மாடு வெட்டி விட்டுருச்சு. வா. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
முப்பத்தி ரெண்டு.
வருகின்ற காலை பாலமேடு தீபா ஈபாசர் நொண்டிச்சாமி மாடு.
வேட்டி வேட்டி போட்டு விடுங்கப்பா. மாண்புமிகு அமைச்சர் வேட்டி எல்லாம் போட்டு விடுங்க.
அலானூர் நொண்டிச்சாமி மாடு. இருக்குப்பா. ஒரு ஆள் புடி, ரெண்டு பேர் புடி. ஏய் தம்பி, ஒரு ஆள் வீர வீரண்டா அழகுடா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சில விட்டா கொடுத்து விட்டா கூட்டேன். இந்த மாடுக்கு தங்க காசு மாண்பு முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு தளபதியார். மாடு மாடு புடிமா விட்டுரு, மாடு புடி மாடு. நம்ம இருபத்தி மூணு வா. மாடு புடிமா இருபத்தி மூணு இருபத்தி மூணு வா போ தம்பி, போயிட்டு வா. தாங்க தாங்க சைடு போ.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வருகின்ற காலை வருகின்ற காலை பாலமேடு சேகர் மாடு.
வர்ற மாட்டுக்கு
வருகின்ற மாடு பாலமேடு சேகர் மாடு. இந்த காளைக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் தங்க காசு.
ரெயின்போ சேரு பாப்பி தலானி காவேரி டீம் கிஃப்ட் பேக் ஒன்று.
வர்ற மாட்டுக்கு தங்க காசு.
பாப்பி தலானி. ஏ மாடு ஏத்துப்பா.
வர்ற மாட்டுக்கு தங்க காசு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு வர்ற மாட்டுக்கு. பா மாண்பு அமைச்சர் வேட்டி வேட்டி போட்டு விடுங்கப்பா. வேட்டி போடாம வருது, வேட்டி போட்டு விடுங்க. பின்னால மாண்புமிகு அமைச்சர் வழங்கி வேட்டியை போட்டு விடுங்க. வருஷம் மேல வச்சு கொடுங்க, கீழே வச்சு கொடுக்காதீங்க. வேட்டியை மேல வச்சு கொடுங்க. மாண்புமிகு அமைச்சர் மணியூரி பதிவு அமைச்சர் வேட்டியை மேல வச்சு கொடுங்க.
வருகின்ற
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வருகின்ற காலை வருகின்ற காலை மேட்டு நீரத்தன் எம்என் வெள்ளை வெள்ளையின் சீடர்கள் அறக்கட்டளை சார்பாக பிரபாகரன் மாடுப்பா. வருகின்ற காலை மேட்டு நீரத்தன் பிரபாகரன் கோயில் காலை. இந்த காளைக்கு முதலமைச்சர் வழங்கும் தங்க நாணயம், விவி நேஷனல் சேர் ஒன்று, தூத்துக்குடி தொழிலதிபர் நெல்சன் அண்டா ஒன்று, காவேரி டிஎம்கே மேல் கிஃப்ட் பேக் ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி ஒன்று.
என் மாடை அவுத்து விடுங்க, லேட் பண்ணாதீங்க, அவுத்து விடுங்க. வெளியே வந்து அந்த பிரைஸ் கொடுக்காதீங்களா? அந்த மாதிரி விதிமுறையை கேட்கல, பிரைஸ் கொடுக்காத மாட்டுக்கு.
வருகின்ற காலை மேட்டு நீரத்தன் வழங்கும் பிரபாகரன் கோயில் காலைப்பா.
மாடை அவுத்து விடுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசு வழங்கப்படுவது.
வருகின்ற கால்
சீக்கிரம் அனுப்பி விடுங்க. இப்ப விதிமுறையை கேட்கலன்னா அந்த காளைக்கு பிரைஸ் கொடுக்காங்க, அனுப்பிச்சு விடுங்க. டக்குன்னு அனுப்பிச்சு விடுங்க, அவுத்து விடுங்க.
ஏ மாடை சொல்லுப்பா தம்பி.
லேட் பண்ணாதீங்கப்பா, அவுத்து விடுங்க.
ஏ மாடை சொல்லுப்பா. ஏ மாடை தூடு உள்ள வந்துச்சா மாடு. வருகின்ற காலைக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு, Kaveri T M gift pack, rainbow chair, பாப்பி தலகாணி. புடிச்சு பாரு பரிசாக சிறப்புடா மாடு புடி மாடு.
வெடிமாடு வீரருக்கு மாண்பு தமிழ் முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்கப்பா.
இருபத்தி ஒன்பது நம்பர் நம்பர் இருபத்தி தங்க காசு கொடு.
துணை முதலமைச்சர் தங்க காசு.
நம்ம இருபத்தி ஒன்பது.
மாண்புமிகு வர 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 மாண்புமிகு
வருகின்ற காலை தஞ்சாவூர் Madurai மாவட்டம் ஆர் எம் பிரதர்ஸ் வழங்கும் தஞ்சாவூர் காவல்துறை சிலம்பரசன் மாடுப்பா. வருகின்ற காலை R M R brothers Thanjavur காவல்துறை சிலம்பரசன் மாடு. இந்த காலைக்கு முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள், முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள், சிதம்பரம் வழங்கும் அண்டா, சர்ப்ரைஸ் சேரு, பாப்பி தலைவாணி, அமைச்சர் வழங்கும் வேட்டி, Kaveri team gift pack, surprise chair சொல்லியாச்சு. சூப்பர். ஒருவே கிட்ட ஆகா சிறப்புடா. ஆறா ஆறா சாக்க மாடு வெட்டி சைக்கிள் வாங்கிக்க.
பா முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சைக்கிள் வாங்கிக்கப்பா.
துணை முதலமைச்சர் சைக்கிள் வாங்கிக்க.
துணை முதலமைச்சர் வாங்க சைக்கிள்.
ஏ வாப்பா சைக்கிள் வாங்கிக்க.
துணை முதலமைச்சர் வாங்க சைக்கிள். மாண்புமிகு
வருகின்ற காலை Kodimangalam K V R Nagarajan Madurai வழங்கும் கணேசன் மாடுப்பா. கொடிமங்கலம் கே வி கே நாகராஜன் மாடு.
வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு தமிழக தளபதியார் சார்பாக ஒரு தங்க காசு வர்ற மாட்டுக்கு.
இந்த மாட்டுக்கு
மாண்புமிகு
ஹலோ. வருகின்ற காலை அழகப்ப நகர் கார்த்திக் மாடுப்பா. அழகப்ப நகர் கார்த்திக் மாடு. மாடுக்கு தங்காஸ் அமைச்சர் துணை முதலமைச்சர் தங்காஸ். மாடு வெட்டி பரிசு வாங்கிக்க.
பிரைஸ் தங்க காசு வாங்கிக்கப்பா.
சைக்கிள் தங்காஸ் வாங்கிக்கோ.
மாண்புமிகு முதலமைச்சர் தளபதியார் தங்க காசு வாங்கிக்கப்பா.
வேட்டி வாங்கிக்க. விவி நிதில் சேர் வாங்கிக்க. ஈரோடு வி சேர் வாங்கிக்க. பாப்பி தானே வாங்கிக்க.
வாங்கிக்க வாங்கி.
அடுத்தபடியாக வருகின்ற காலை பாலமேடு மடத்து கமிட்டியின் பொருளாளர் அண்ணன் எம் டி கார்த்தி அவர்கள் மாடு. இந்த காலைக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு, ஈரோடு சர்ப்ரைஸ் சேரு, பாப்பி தலைவாணி.
வர்ற மாட்டு மாடு இப்ப மாட்டுக்கார துணை முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்கப்பா.
அழகுடா சில மாடு வெட்டு தங்காசு வாங்கிக்க.
மாண்பு துணை முதலமைச்சர் அழகாக தங்க காசு.
தங்காசு வாங்கிக்க. மாடு வெட்டு வீசுப்பா. வருகின்ற காலை எம்பிஆர் நகர் காவனூர் மாரியம்மன் கோவில் காலை பேட்டை கொம்பன். வருகின்ற காலை பேட்டை கொம்பன், கொம்பன் மாதிரி இருக்கணும் மாடு. வருகின்ற மாட்டுக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு ஒன்று, விவினிசல் சேர் ஒன்று, பாப்பி தலானி ஒன்று, காவேரி டிஎம்இ கிஃப்ட் பேக் ஒன்று.
துணை முதலமைச்சர் வர்ற மாட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசா வழங்கப்பட உள்ளது.
வருகின்ற காலை கொம்பன் தம்பி, கொம்பன் கொம்பன் தம்பி, கொம் வருகின்ற மாடு கொம்பன் மாடுப்பா. உட்கார் நிக்கல. ஆஹா, வருகின்ற மாடு கொம்பன். ஆஹா, அரசக்க சூப்பரா, சிறப்புடா சிறப்புடா, விட்டாதுடா. டேய் தம்பி, வீரண்டா வீரண்டா, மாடு புடி மாடுடா. அஞ்சு ரூபா பரிசாளிக்க மாடத்தை சிறப்புடா, சிறப்பான புடி, சிறப்பான மாடு. அண்ணன் உதவி வழங்கும் தங்க சாங்கி அமைச்சர் துணை அமைச்சர். போ. வருகின்ற காலை பாலமேடு சுக்காம்பட்டி முனிச்சாமி கருப்புசாமி கோயில் காலை. இந்த காலைக்கு சைக்கிள் துணை மோதிரம் வாங்கிக்க, தங்க மோதிரம் வாங்கிக்கப்பா.
துணை முதலமைச்சர் சார்பாக தங்க மோதிரம். துணை முதலமைச்சர் தங்க மோதிரம், தங்க மோதிரம். முதல் துணை முதலமைச்சர் சார் தங்க மோதிரம் வந்த மாட்டுக்கு வாங்கிக்கப்பா.
ஒரே ஆள் மாத்தி சொல்றது அங்க வாங்கிக்க, துணை தங்க மோதிரம் வாங்கிக்க.
துணை முதலமைச்சர் சார்பாக தங்க மோதிரம்
அடுத்தபடியாக வருகின்ற காலை தத்தநேரி Madurai திமுக மண்டல தலைவர் வாசகி சசிகுமார் மாடுப்பா.
வச்சிருக்காப்ல.
Madurai மண்டல தலைவர் வாசகி சசிகுமார் மாடு. தங்ககாசு அமைச்சர் துணை முதலமைச்சர் வழங்கும் தங்ககாசு. மாடு வெற்றி. விட்டு விட்டு மாடு வெற்றி. ஆகா நல்லா குத்துது, ஆகா பறக்க விடுது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக அலங்கை போட்டோகிராபி தமிழன் விக்கி சார்பாக தனக்கன் குளம் சின்னசாமி மாடு. வருகின்ற காலைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு.
என்ன
விவி நேஷனல் சேரு பாப்பி தலகாணி, கரூர் பாப்பி தலகாணி, காவேரி டிஃப்டி பேக்கு. வருகின்ற காலை தனக்கன் சூப்பர்.
அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு அனுப்பிச்சு மோதிரத்தை அனுப்பிச்சு விடுறேன். போட்டோ அண்ணே, போட்டோ போட்டோ தங்க போட்டோ
வருகின்ற காலை
மோதிரம் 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 போட்டோ மோதிரம் போட்டோ சும்மா வச்சு போட்டோ ட்ரெஸ்ஸுக்கு போட்டுடலானே.
வருகின்ற காலைக்கு வருகின்ற காலை உலகநேரி கண்ணன்மார் கோவில் மாடுப்பா. காரி மாடு, உலகநேரி காரி மாடு, உலகநேரி கன்னிமாறு கோவில் மாடு. ஒரு ஆள் இப்படி ஆஹா மாடை தொட்டு போக இப்படி பாரு, மாடு வெற்றி. பரிசு வாங்கிக்க, இந்த அண்டா வாங்கிக்க, பாப்பி தானே சேர் வாங்கிக்க. ஏ போன வாங்கி போன மாடு வாங்கிக்கப்பா. உலகநேரி உலகநேரி கன்னியாகுமரி கோவில் மாடு. சரி போ. வருகின்ற மாடு
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசா வழங்கப்படுகிறது.
Madurai மாவட்டம் சத்திரப்பட்டி பால்கார் சரவணன் மாடுப்பா. சத்திரப்பட்டி பால்கார் சரவணன் மாடு. இந்த மாடுக்கு சூப்பர் ட்ராலி பேக் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, பாப்பி தாய் ஒன்று வாங்க. ஏ போன பரிசு போப்பா. ஏ பரிசு. வருகின்ற காலை கருவனூர் பால வெள்ளிமுருகன் கோவில் காளை, கரவனூர் பால வெள்ளிமுருகன் கோவில் காளை. இந்த காளைக்கு துணை முதல்வர் வழங்கும் தங்க காசு. பாப்பி தலானி கந்தசாமி மோட்டார்ஸ் வழங்கும் உயிர்காக்கும் கலசம் ஒன்று. ஒரு ஆள் பிடி. ஆ தம்பி, மாடை தொட்டி போக கூடாது, கட்டி போகணும். அதான் வீரனுக்கு அழகு. மாடு வெட்டி ஓரமா. ஏ பரிசு மாடுக்க பரிசு போவா, உள்ளவா. அடுத்து டோக்கு டோக்கனு. வருகின்ற காலை பாலமேடு மகாலிங்க மாநில உறுப்பினர் தமிழ்நாடு அரசு நல வாரியம் மாடுப்பா. பாலமேடு மகாலிங்கம் தமிழக ஒரு மாடு மாட்டுக்கு அமைச் துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு, போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை, கரூர் பாப்பி வழங்கும் மெத் தலானி ரெயின்போ சேரு, பார்க்கு அண்டா ஒன்று, அமைச்சர் வழங்கும் வேட்டி. இந்த மாட்டிற்கு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அமைச்சர் வழங்கும் தங்க காசு. அந்த வீர மங்கை தங்கைக்கு வாழ்த்துக்கள். ஓவியஸ்ரீயா பாப்பா, உனக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். சுத்து, நீ சுத்துற மாதிரியே அவன் மாடு சுத்தணும். பாப்பா, நீ சுத்துற மாதிரியே அவன் மாடு சுத்தணும். வருகின்ற காலை துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு ஒன்று, விவி சேர் ஒன்று.
இப்ப வர்ற மாட்டுக்கு மாண்பு துணை முதலமைச்சர் சார் தங்க காசு.
வர இந்த மாட்டுக்கு சுத்து
வருகின்ற மாட்டுக்கு மாண்பு துணை முதலமைச்சர் தங்க காசு.
சுத்து. ஆஹா சூப்பர் பாப்பா, சூ வாழ்த்துக்கள். ஓ சூப்பர் சிறப்பான மாடு வாங்கி பரிசு வாங்கிக்க வா.
மாட்டுக்கார தங்க காசு போட்டு மாட்டுக்காரருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்கப்பா. மாட்டுக்காரர் வாங்கிக்கப்பா.
தானே
காலை உரிமையாளர் வாங்கிக்கோங்க, தங்க காசு வாங்கிக்கப்பா.
தாங்க தாங்க காசு வாங்கிட்டு போ.
மாண்பு துணை முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்கோ.
ஏ பின்னாடி பின்னாடி
பா காசு பின்னால கிடக்கு பாரு, பின்னால அந்த பின்னால பாரு, பர்னிச்சர் பின்னால.
பின்னாடி பின்னாடி. வருகின்ற காலை போட்டு பயலுக்கு
புழுபணி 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 எனக்கு புழுபணி போட்டு விடுங்க அண்டாவை.
புழு புழு பண்ணிருப்போம். வருகின்ற காலை
இப்ப புழுபணி எனக்கு அண்டா போட்டு விடுங்கப்பா.
திண்டுக்கல் மாவட்ட மாரியப்பன் மாடு கோயில் மாடுப்பா. ஒரு ஆள் புடுறா வீரண்டா மாடு புடி மாடு இருபத்தி ஒன்பது நம்ம இருபத்தி ஒன்பது மாடு புடி மாடு.
பாரு புழுபணி எனக்கு அண்டா, புழுபணி புழு அண்டாவோட போட அண்டாவோட.
இந்த அண்டா வாங்கிக்க, காவேரி டீம் சேர் வாங்கிக்க. அவனுக்கு கொடுத்து விட்றா, அவனுக்கு கொடுத்துடு. இரு இருபத்தி பரிசு வாங்கி வா. வருகின்ற மாட்டுக்கு கொண்டையம்பட்டி முத்துக்கருப்பணசாமி கோயில் மாடு.
மாண்புமிகு
இந்த காளைக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு. தமிழ் கொடு, தமிழ் கொடு, தமிழ் கொடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
வருகின்ற காலை முத்துக்கருப்பணசுவாமி கோயில் காளைப்பா.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வருகின்ற காளைக்கு ஆசிரியம் சேமியாளம் அண்டா ஒன்று, மலபார் தீப கிஃப்ட் பேக் ஒன்று, விவி சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, பாப்பி மெத்த மாட்டுக்கு பாப்பி மெத்த, பாப்பி மெத்த வாங்கிட்டு மாடு வெட்டு. அண்ணா செடியா இங்க வா அண்ணாச்சி, ஏன் போய்கிட்டே பரிசுனாமா வா அண்ணாச்சி, பரிசு வாங்கி பாப்பி மெத்த வாங்கிக்க, பாப்பி மெத்த வாங்கிட்டு போ. அடுத்தபடியாக வீரபாண்டி சந்தன பிரஸ் மாடுப்பா. வீரபாண்டி சந்தன பிரஸ் மாடு. வருகின்ற மாடு வீரபாண்டி சந்தன மாடு. இந்த காளைக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு, தங்க மாளிகை கே எஸ் வழங்கும் அண்டா, விவி சேரு. வருகின்ற காலை ஆகா ஒரு புடி, ஆகா ஆகா விட்டுப்புடி. ஆகா மாடு நிக்குது, மாடு வெற்றி பெற்றுச்சு. பரிசு வாங்கிக்க. சொல்ல கிளம்பு. ஏ மாடு மாட்டுக்காரங்கப்பா, ஏ மாட்டுக்காரங்க போன மாட்டுக்கார பாரு தம்பி, பரிசு போ. வீரம் போன வீரவாண்டி தோட்டா மாடுப்பா, சிறப்பான பரிசு போ. இந்த பாப்பி தலை மெத்த கொடு, பாப்பி மெத்த கொடு அவருக்கு, பாப்பி மெத்த சர்ப்ரைஸ் சேரு வாங்கிட்டு போ. அடுத்து வருகின்ற காலை பாறை வடக்கு தெருவு சூப்பர்.
வந்துருச்சு வந்துருச்சு, காடு வந்துருச்சு.
ஆகா சைக்கிள், அமைச்சர் துணை முதலமைச்சரும் சைக்கிள்.
துணை முதலமைச்சர் சைக்கிள்,
தொட்டு பாரு வளப்பியா, இதான வளப்புன்றது அண்ணாச்சி, இதான வளப்புன்றது.
முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சைக்கிள்.
வீர மங்கைக்கு இங்க இல்லையா
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசா வழங்கப்படுகிறது.
பரிசு போ. தாங்க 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 வருகின்ற காலை குமார் சூப்பர். ஏய் தம்பி
எப்பா
இங்கிட்டு உட்காரு. ஏய் கலந்து
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசா வழங்கப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு
துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்படுகிறது.
Madurai மாவட்டம் உச்சரம் பாண்டிச்சேரி மாடுப்பா. மாடு விட்டுருச்சு, மாடு விட்டுருச்சு, பரிசு போ. இந்தா சர்ப்ரைஸ் சேர் வீடு சார் வாங்கிக்க. அந்த பாவா கொடுத்து விடியா. ஏ ஒரு ஆள் பர்சன்ட் கொடுத்து விட்டேன், ஒரு
எப்பா பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்கப்பா. ஏ பாட்டுகளை உள்ள நிக்காதீங்க.
கொடுத்து விட போட்டேன்.
இப்போ ரெண்டு பேரும் கேக்குறீங்க வரிசையா. மாட்டுக்கு ஒரு ஆள் வாங்க.
வருகின்ற காலை பாலமேடு கிழக்கு தெரு காண்ட தர்மராசு மாடு.
ஏ எல்லாரும் வெளியே போ, மாட்டுகளை வெளியே போங்கப்பா.
இந்த மாட்டுக்கு சைக்கிள், இந்த மாட்டுக்கு சைக்கிள், துணை முதலமைச்சரும் சைக்கிள், சைக்கிள்.
ஏ வெளியே போப்பா. ஏ தங்க காசு பா, தங்க காசு போட்டாச்சுல, தங்க காசு போட்டாச்சு,
மாடு கிழக்கு தெரு தர்மராஜ் மாடு
தம்பி இந்த பச்சை பனியை வெளியே போ.
தங்க காசு கொடுத்தாச்சியா?
சைக்கிள். சிறப்புடா மாடு வெட்டு, மாடு வெட்டு, சைக்கிள் வாங்கிக்க.
தம்பி இந்த பச்சை சார் பச்சை பனியை வெளியே போக சொல்லுங்க. கமிட்டி கமிட்டி இந்த பச்சை பனியை வெளியே போக சொல்லுங்க.
சைக்கிள் சைக்கிள் விடு. ஏ சைக்கிள் வாங்கி தம்பி, சைக்கிள் வாங்கி, சைக்கிள் வாங்கி போ.
கமிட்டி கமிட்டி இந்த பச்சை பனியனை வெளியே போக சொல்லுங்க.
சைக்கிள் தரும், சைக்கிள் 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 வாங்கி போவா.
அந்த பிரைஸ் வாங்கினா வெளியே போங்கப்பா தயவு செய்து. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடு காளைக்கு
தம்பி
தனக்கன் குளம் அம்மனன் கனி
டிராக்டர் பரிசு வழங்கப்படுகிறது.
தம்பி தம்பி பச்சை பனியை வெளியே போப்பா.
மாடுப்பா.
தம்பி தம்பி வெளியே போய் கையில் கட்டி அந்த பச்சை பனியை வெளியே
ஏ காலை வெளியே அனுப்புப்பா. ஏ பச்சை பண்ணி,
சூப்பர்.
அனுப்புங்க. ஏ பச்சை பனியை வெளியே போப்பா.
ஏப்பா ஏ வெளியே போய் போ, ஏ வெளியே போ.
ஆமா பரிசு கொடு, பரிசு வாங்கிட்டு
தம்பி கொஞ்சம் வெளியே வா.
மாண்புமிகு தமிழ்நாடு
போ.
வரி வாங்கிக்க தரேன்.
த- ச- ச- தம்பி பச்சை பனியை வெளியே போறியா இல்லையாப்பா?
சைக்கிள் சைக்கிள்
பா,
தம்பி
கொடுத்து சைக்கிள் கொடுத்து மாட்டுக்கு
காசு கொடுத்தாச்சுப்பா. காயின் காயின் தான் கொடுத்தோம். காயின் தான், சைக்கிள்ல காயின்
தம்பி வெளியே போப்பா.
வாங்கிக்க.
ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான்.
வருகின்ற மாடு சூப்பர்
காயினா சைக்கிளா? காயின் வாங்கியாச்சு. காயின் வாங்கிட்டு போங்க. காயின் கொடுத்தாச்சு.
மாடு. பரிசு இந்த மாட்டுக்கு மாடு பரிசு இல்ல.
கமிட்டி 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 பச்சை பனியை வெளியே போக சொல்லுங்க
ஏ கவரோட பரிசு கிடையாது. கவரோட பரிசு கிடையாது. பிடிக்காத, கவரோட பிடிக்காத, பரிசு பிடிக்காத. ஏய் ஏய் கொடுத்து சைக்கிள் கொடுத்து கொடுத்து சைக்கிள் கொடுப்பா. என்ன வாங்கிக்கணே, வாங்கிட்டு தாங்க சொன்ன தாங்க சொன்னல தாங்க சொன்னல போ தாங்க சொன்னலப்பா. சேப்பில் வரு, உன் பையில வரு. என்ன
தங்க காசு வாங்குச்சு.
தம்பி, அந்த பொண்ணுக்கு தங்க காசு கொடுத்துருக்க தம்பி, நீ தானமா எடுத்த?
பாப்பா உண்மையை சொல்லு.
நீங்க ஏ ஏ தூக்கி போட எடுத்து என்னமா இல்லைன்ற போமா, பட்டு சேலையே கொடுக்க சொன்னான்.
சார்.
பேர பேர கொடு. வருகின்ற காலை பொந்துவம்பட்டி ஆண்டிசாமி மாடு சூப்பர் மாடு வெட்டி விட்டுருச்சு.
காயின் கொடுத்துருக்கல, அப்புறம் இல்லைன்னு சொன்ன எப்படி? தம்பி, மாட்டின் உரிமையாளர் காயின் கொடுத்துருக்க, அந்த பிள்ளைகிட்ட கேளுங்க. காளையின் உரிமையாளர் அந்த பொண்ணுகிட்ட கேளுப்பா, கொடுத்துருக்கியா?
வருகின்ற காலை அண்டா அண்டா கொடுத்து போடு, கொடுத்து போட்டு
சார் கமிட்டி இது பச்சை பனியை வெளியே அனுப்புங்க கமிட்டி. பாருங்க பனி இல்லாம வெளியே உள்ள நிக்கிறான்
என்ன தங்க சாணியில கிளம்பு. வருகின்ற மாடு பாலமேடு கேப்டன் குரூப்ஸ் பணக்குடி வண்டியூர் மாடுப்பா. வருகின்ற மாடு பாலமேடு கேஆர்எம் ஜிப்ரஸ் சூப்பர் மாடு புடி மாடு விட்டு நம்பர் இருபத்தி ஒன்பது வா. நம்பர் இருபத்தி ஒன்பது மாடு புடி மாடு. அடுத்தபடியாக
அந்த காளையின்
தம்பி.
பூவந்தி
உரிமையாளர் அண்ணே, அண்ணே அந்த
கமிட்டி
ஐயனார் கோவில் மாடுப்பா.
பச்சை வெட்டிக்காரு காளையின் உரிமையாளர் காளையை பிடிச்சிட்டு போங்கண்ணே.
வருகின்ற மாடு பூவந்தி ஐயனார் கோவில் மாடு.
கமிட்டி கமிட்டி இது Vaadivasal பச்சை பனியை நிக்கிறா, பனியன் போடாம நிக்கிறாப்புல. அவர் மாடை புடிச்சிட்டு இருக்காரு, கொஞ்சம் வெளியே அனுப்புங்க கமிட்டி. இந்த பாரு பச்சை பனியன் பாருங்க, Vaadivasal நிக்கிற, வெளியே அனுப்புங்க அவரை.
தம்பி ஏய் யாரு தள்ளு, அண்ணாச்சி அண்ணாச்சி
அங்க பாருங்க, அவர் அவரை வெளியேற்ற வெளியேற்ற அவரை.
தள்ளு. ஏய் யாரு
அவர் பனியன் எல்லாம் வெளியே நிக்கிறார் பாருங்க உள்ள.
தம்பி சூப்பர் மாடு வெற்றி மாடு.
அது அவரை வெளியேத்துப்பா,
தம்பி வாப்பா, பரிசு வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க போ.
அவரை வெளியேத்துங்க.
தலை வாங்கி சேர் வாங்கிக்க, சர்ப்ரைஸ் சேர் வாங்கி போ. அடுத்த மாடு
சார், அந்த பச்சை பனியனை வெளியேற்ற சொல்லுங்க.
பேரையூர் செல்வகுமார் மாடு. பேரையூர் செல்வகுமார் மாடு. சார் காவல்துறை சார் வெளியே வேணா.
ஏ
பச்சை பையன் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும். மாடு காண்டு போ, மாடு காண்டு போ, மாடு காண்டு மாடு காண்டு போ. ஒரு ஆள் பிடிக்கணும், மாடு காண்டு போ. சோனாபுரம் ஆனந்த காளை வருகின்ற மாடு திருச்சி மாடு சோனாபுரம் ஆனந்தர் காளை. இந்த காளைக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு. துணை முதலமைச்சர் தங்க காசு பிடிச்சு பாரு.
சார் சார்
ஆக தூக்கி போடுதாரு சார். சில ஸ்டைல பாரு. ஆக குளுக்குற குளுக்க பாரு. ஆக அழகே அழகுடா மாடு வெற்றி. துணை முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்க தம்பி, தங்கி வாங்கிக்க பாப்பி தான் வாங்கிக்க.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காளையின் உரிமையாளர் தம்பி.
அடுத்தபடியாக புளியங்குளம் மயில் மாடு.
ஏய் மணி, மணி இங்க வாப்பா.
புளியங்குளம் மயில் மாடு கவரோட போறது. பரிசு இல்ல, பரிசு இல்ல, விட்டு விட்டு கவர்ல இது கவரோட பரிசு இல்ல, பரிசு இல்ல. கொடுத்துரு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கௌரவ பரிசு கிடையாது.
காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் அண்ணன் Udhayanithi Stalin அவர்கள் வழங்கும் ஒரு தங்க நாணயம்
தம்பி துளசி பொறுமையா மாடுபிடி, பொறுமையா மாடுபிடிங்க. அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் ஓஎஸ்வி மதன் மாடு கொடுத்துருப்பா போட்டு.
அண்ணன் அவர் வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஓவிசி மதன் மாடு, செவல மாடு, சிறப்பான மாடு, சிறப்பான மாடு. ஒண்ணு விட்டுறாத, சிறப்புடா, வீரண்டா.
அருமையானபடி
ஆகா ஆகா, அற்புதம்டா, அற்புதம். மாடு புடி மாடு. இருபத்தி ஒன்பது தமிழ் வா.
வீரருக்கு வாழ்த்துக்கள்.
இருபத்தி ஒன்பது வெற்றி. இருபத்தி ஒன்பது வருது. ஒதுங்க ஒதுங்க.
மாடு திரும்புது, மாடு திரும்புதியா?
கவரோட பரிசுல விட்டு, அது பரிசுல பரிசுல விட்டு, பரிசுல தமிழ் குடு. அடுத்த மாடு பாலமேடு கிழக்கு தெரு நொண்டி கருப்புசாமி கோயிலுக்கு மாடுப்பா. ராஜா மாடு. வருகின்ற மாட்டுக்கு பீரோ, வருகின்ற மாட்டுக்கு பீரோ. பாலமேடு கிழக்கு தெரு கிருஷ்ணமூர்த்தி வழங்கும் பீரோ. வருகின்ற மாடு பீரோ. சைக்கிள், சைக்கிள் ஒண்ணு. ஆகா சிறப்புடா. சைக்கிள் ஒண்ணு, பீரோ ஒண்ணு வாங்கிக்க. துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள், கிருஷ்ணமூர்த்தி வழங்கும் பீரோ. வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ, ரெண்டு வாங்கிட்டு போ.
சைக்கிள் வாங்கிக்கப்பா, சைக்கிள் வாங்கிக்க. முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சைக்கிள் வாங்கிக்கோ.
அடுத்தபடியாக Madurai மாவட்டம் கருவனூர் மாடுப்பா. மாட்டின் பெயர் டாங்கிலி, மாட்டின் பெயர் டாங்கிலி. துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு.
இப்ப வர்ற மாட்டுக்கு துணை முதலமைச்சர் தங்க காசு. வர்ற மாட்டுக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு.
டாங்கிலி டாங்கிலி டாங்கிலி. ஆகா டாங்கிலி வெற்றி பெற்றுச்சுடா. டாங்கிலி வெற்றி, டாங்கிலி வெற்றி. தம்பி பரிசு வாங்கிட்டு போ.
மாட்டு இப்ப மாட்டுக்கார தங்க காசு வாங்கிக்கப்பா.
ஒடியா. வருகின்ற காலை Madurai மாவட்டம் கடச்சேந்தல் மெக்கானிக் சீனி மாடு. வருகின்ற மாடு கடச்சேந்தல் மெக்கானிக் சீனி மாடு. இந்த காளைக்கு சைக்கிள், சைக்கிள். அமைச்சர் துணை முதலமைச்சர் சைக்கிள்.
துணை முதலமைச்சர் சைக்கிள் பா வர்ற மாட்டுக்கு.
ஆகா ஒரு ஆள் போட விட்டு கொடுத்து போற தம்பி, விட்டு கொடுத்து போடுறா. மாடு வெற்றிடா, மாடு வெற்றிடா.
இப்ப மாட்டுக்காருக்கு துணை முதலமைச்சர் சைக்கிள் வாங்கிக்கப்பா.
பரிசு போ. பாப்பி தலைமை வாங்கிக்க, ஜூலி சேர் வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, அமைச்சர் வேட்டி வாங்கிக்க.
மாட்டுக்கார துணை முதலமைச்சர் சைக்கிள் வாங்கிக்க. சைக்கிள் வாங்கி மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிக்கப்பா.
ஏ சைக்கிள் சைக்கிள். அடுத்தபடியாக பாலமேடு வடக்கு தெரு கிருஷ்ணன் மாடு.
தம்பி ஏழாண்ணா
மாட்டிற்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு, தங்க நாணயம். ஒரு ஆள் புடி. ஆஹா ஆஹா அற்புதம்டா, சிறப்புடா. மாடு புடி மாடு.
இப்ப மாட்டு உரிமையா பா வீடு வீரருக்கு துணை முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்கப்பா.
முப்பத்தி மூணு தம்பி வா. முப்பத்தி மூணு தங்காசு வாங்கிக்க.
மாடுபிடி வீரர் தங்க காசு, துணை முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்கோ.
முப்ப தங்காசு முப்பத்தி மூணு தங்காசு உள்ள இருக்கு, உள்ள உள்ள இருக்கு வாங்கிக்க.
ஏ கீழே ஒரு நிமிஷம் எடுத்துக்கோ.
அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க.
ஏ கம்மா அவனை வெளியே போடுங்க.
சார், அவரை வெளியேற்றுங்க சார். சார் அவரை வெளியேற்றுங்க காவலர் சார், அவரை வெளியேற்றுங்க சார்.
பா அவனை புரியுங்க சார். சார் உங்க மாடை நிப்பாட்டுங்க சார். சார் அவனை உள்ள வெளியே தூக்க அவனை சார், அவனை வெளியே தூக்க சார்.
அவரை.
தலை
சார் அவரை வெளியே தூக்குங்க கொஞ்சம்.
அந்த காவல்துறையினர் அந்த காளையின் உரிமையாளர் அந்த காளையை பிடிச்சுக்க அப்படியே வர வெளியேத்துங்க சார். ரன்வேல இருக்க காவல்துறையினர் காவல்துறையினர் ரன்வே அந்த பச்சை பனியனு அந்த காளைக்கு பரிசு கிடையாது தம்பி.
சார் உள்ள வைங்க சார்.
அந்த மாட்டின் உரிமையாளரே பிடிச்சிருக்காரு, அந்த காளைக்கு பரிசு கிடையாது.
Madurai பாலமேடு ஜல்லிக்கட்டை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். துள்ளி குதித்து வரும் காளைகளை தீரத்துடன் காளையர்கள் அடக்கி வருகிறார்கள்.
அது யாரு அந்த பச்சை பனியனு? காவல்துறையினர்.
தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இணைந்திருங்கள் tamil janam செய்திகளோடு.
காப்பி தாங்க வாங்கிக்க, சர்பேஸ் சேர் வாங்கிக்க.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.